Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு புது வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னா, அதாவது வேலை தேடுறதே ஒரு வேலையாக வச்சுருக்கேன் நான் என் லைஃப்பில். ஸோ அதனுடைய experience எப்படி இருந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் எப்படின்னா, ஆக்சுவலி நம்ம ரெஸ்யூம் ரெடி பண்ணுறது. ஆல்ரெடி நம்ம காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ரெஸ்யூம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். பட் அதெல்லாம் எது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போட்டிருப்போம். அதை எடுத்து மறுபடியும் ஒரு சென்டருக்கு போய் கொடுத்தோன்னா அங்கே வந்து டைப் பண்ணுறது இருந்தது இல்லையா. ஸோ அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அதையே அவங்கக்கிட்ட டைப் பண்ணி கொடுக்க சொல்லி அதை ரெடி பண்ணிவிட்டு பார்த்தா அதில் மிஸ்டேக்கு. அதை நம்ம பார்க்காம எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். ரெஸ்யூம் ப்ளஸ் நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருவோம். என்ன வாழ்க்கடாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீ என் ஸ்டோரி, இந்த ஸ்டோரியை வந்து நீங்கள் ஃபுல்லாக கேட்கும்போது உங்களுக்கு ஒரு கடைசியில் வந்து ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தோணும், லைஃப்பில் வேலை தேடுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ அதுதான், அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நான் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிடுறேன் என்னுடைய ஸ்டோரியை. ஒரு அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், இங்கே பக்கத்தில் நியர்பையில் இருக்க ஸ்கூலுக்கு வந்து வேக்கண்ட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க ஃப்ரைடேவே சொல்லிட்டாங்க. நான் சாட்டர்டே சண்டே 2 டேஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு வேறு work இருந்ததுனால நான் வந்து அதை வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ஸோ ஓகே, அடுத்த நாள் வந்து மண்டேவா நம்ம அவங்க சரி அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கால் பண்ணி கேட்டேன். அவங்களும் ஓகே நார்மலாக நல்லா தான் பேசினாங்க. ஏன்னா வேறு ஒருத்தங்களா இருந்தால் நான் வந்து உனக்கு ஃப்ரைடேவே சொன்னேன், நீ வந்து ஏன் மண்டே கேட்குற அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருப்பாங்க. பட் அந்த ஒரு தாட் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் அவங்க பேசினாங்க. நீ வந்து ரெஸ்யூமில் ரெடி பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஒரு டாபிக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு 1 o'clockக்குள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து வரும்போது சாரீ வியர் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோதான் அவங்க சொன்னது. அப்புறம் நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் யோசிக்கணும் இல்லையா, ஓகே இவங்க சொல்லிட்டாங்க இன்றைக்கி இந்த டே இந்த ஒர்க்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நானும் ரெஸ்யூம் வந்து தேடி பார்த்தேன். தேடி பார்த்ததில் அது வந்து எப்போ 17th college முடிக்கும்போது எடுத்த ரெஸ்யூமு நான் அதை வந்து அப்டேட்டும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை, அது அப்படியே இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து நியூ மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி அந்த அதுக்குள்ளே இருக்க டீட்டெயில்ஸ்லாம் நம்ம மாற்றணும் இல்லையா, அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கொஞ்சம் லாங் தான், ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே கொண்டு போய் கொடுத்தேன். இங்கே வந்து டைப்பிங்லாம் இல்லைம்மா, நீ வந்து டைப்பிங் பண்ணுற அந்த சென்டருக்கு போனால் தான் இது வந்து ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு போயிட்டு சரி சாரீ தான் வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சுடியோடு போனால் வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சரி அறுவடை பண்ணிட்டு அங்கே போனால் ஒரு 10:40க்குலாம் அங்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து இது மட்டும் தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துட்டேன். அவங்களும் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஆனால் அதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. இயர் வந்து மாற்றிட்டாங்க. அதாவது 17th 2009 percentage 56 77ன்னு மாற்றிட்டாங்க. அவங்க ஒரு 10-15 மினிட்ஸ் ஆச்சு எடுத்துக்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுக்கோம். வாங்கிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல், அதாவது கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எதையுமே கேர்ஃபுல்லாக பாருங்கள், 1 or 2 time check பண்ணுங்கள். சரி சொல்லி டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்துகிட்டு போய் பிரிண்ட் அவுட்டில் போட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் நடந்தே போனேன். நடந்தே போகும்போது அங்கே போயிட்டு 12 o'clock கரெக்டாக ரீச் ஆகிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 11:45 ரீச் ஆகிடுச்சு. அங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து அதாவது நான் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கிறதுனால எனக்கு 15 மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறவங்களா இருந்தால் ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் ஆகிருக்கும். அதனால் ஒரு 15 மினிட்ஸ்லேயே நான் ரீச் ஆகிட்டேன். மேபி 12:45க்கு ரீச் ஆகிட்டாங்க. ஐ மீன் 11:45க்கு ரீச் ஆகிட்டேன். ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்தவங்க வந்து ஆஃபீஸ் ரூமில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே வந்து work பண்ணுற ஒரு லேடி சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி நான் ரெஷ்யூம் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவங்க இருந்துட்டு ப்ரொமோ ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்குது, அவங்கக்கிட்ட கேளுங்க, கேட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அவங்ககிட்ட அந்த ஃபார்ம்லாம் கேட்டு ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் அந்த ஆஃபீஸ்லேயே போய் கேட்கும்போது நீங்கள் வந்து மேம் வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரி வந்ததும் வந்துட்டோம், மறுபடியும் ரிட்டர்ன் போக முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டே போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவங்க இருந்துக்கிட்டு சொன்னாங்க, சரி நீ வெயிட் பண்ணுமா வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 12 ஆயிடுச்சு, 12:15 ஆயிடுச்சு, 12:30 ஆயிடுச்சு. ஓகே இதுக்கு மேலே ரொம்ப நேரமாக எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீ வேணால் ரெஸ்யூம் கொடுத்துட்டு போ, கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் கால் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவங்களுக்கு நான் கால் பண்ண.
சரின்னு சொல்லி நான் ரெஸ்யூம் கொடுத்துட்டு எல்லாமே கரெக்ஷன்ஸில் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நான் அங்கே போய் தான் பார்க்குறேன். அந்த பிரிண்டில் வந்து இயர் வந்து சேஞ்ச் ஆகி இருந்துச்சு. ஓகே என்னடா பண்ணுறது, நம்ம வேறு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்குமே, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே அதை பென்லேயே மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் ஜெராக்ஸ் எடுக்க போகணுமா இல்லை பிரிண்ட் எடுக்க போகணுமா, அங்கேருந்து ரொம்ப லாங் போகணும், 2 கிலோமீட்டர் மறுபடியும் ரிட்டன் வந்துட்டு போகிறதுனா அவ்வளோ முடியாதுன்னு சொல்லிட்டு சரி அதையே கரெக்ஷன் பண்ணிடுவோம், மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டு சரி அவங்க கால் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். மறுபடியும் அங்கேருந்து வந்து அங்கேருந்து வரவும் 12:45 1 மணி ஆயிடுச்சு. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். சைக்கிளில் தான் போனேன். ஸோ சைக்கிளில் தான் வந்தேன். இதனால் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, தயவு செஞ்சு யாராச்சும் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு, இல்லை வேலையே இல்லாமல் இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு வேலையை வச்சுக்கோங்க. ஒரு வேலையை வச்சுக்கிட்டு அப்புறமேட்டுக்கு அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணலாம். சும்மா வேலையே இல்லாமல் ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து டோட்டலி டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுது. ஸோ யாராக இருந்துமே வேலையை விடுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த வேலையை பிடிக்கல அப்படின்னா கூட கொஞ்ச நேரம் நம்ம யோசிச்சு பாருங்க. அந்த வேலை கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். ரெஸ்யூம் ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அந்த வேலைக்கு நம்ம எவ்வளோ ஹார்ட் work அண்ட் எஃபர்ட் போட்டிருப்போம். இது எல்லாமே நம்ம அது அது அந்த இடத்துல நம்ம போய் நின்று நம்ம ஈஸியாக அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுவோம். எனக்கு இந்த வேலை பிடிக்கலப்பா, சும்மா சப்ப மேட்ருக்காக இந்த வேலையை நம்ம விட்டுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. இந்த வேலையை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம். அந்த வேலை நம்ம அந்த ஒரு ப்ரேயர் இருக்கு இல்லையா, நம்ம இந்த வேலை கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காட் கிட்ட கண்டிப்பாக ப்ரே பண்ணியிருப்போம். இன்க்ளூடிங் மீ, நானாக இருந்தாலுமே தான், இல்லைன்னுலாம் நான் சொல்லவே மாட்டேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை நம்ம வாங்கியிருப்போம். அந்த வேலை வாங்கும்போது தெரியுற அந்த கஷ்டம், அந்த வேலையை விடும்போது ஏன் உங்களுக்கு தெரியலை அப்படின்றது எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம சர்வசாதாரணமாக அந்த வேலையை, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, எனக்கு செட் ஆகலை, சம்திங் ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த வேலையை நம்ம விட்டுருவோம். அப்படி இல்லை, அந்த வேலையை விடும்போது 1 or 2 times நல்லா யோசித்து அப்புறமா இன்னொரு வேலையை ரெடி பண்ணிட்டு அப்புறமா இந்த வேலையை விடுங்க. ஏன்னா அந்த வேலை கூட கிடைக்காம நிறைய பேர் வந்து இருக்காங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையா, எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, ஆன்லைன் வேக்கன்சிஸ் இருக்குது, எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதில் நம்ம அப்ளை பண்ணுறோமா, எலிஜிபிலிட்டி இருக்கா, எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு அந்த job கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. தயவு செஞ்சு நான் பண்ண இந்த மிஸ்டேக்ஸ்லாம் யாரும் பண்ணாதீங்க, சரிங்களா? ஏன்னா வேலையை விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த விட்ட வேலைக்கு மறுபடியும் வேறு வேலை கிடைக்கிறது அப்படின்றது ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஸோ எதுவானாலும் நீங்கள் யோசித்து முடிவெடுங்க, சரிங்களா? இதுதான் என்னுடைய experience. இது அதாவது மார்னிங் 9:30க்கு போனேன், வீட்டுக்கு வரவே 2 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் கூட தண்ணி குடிக்கலை, எங்கேயுமே நான் ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. ஆக்சுவலி நான் சைக்கிளில் தான் போனேன், அங்கேயே போய் நடந்து தான் போனேன். இப்போ தான் தெரியுது அந்த வேலையோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு. சும்மா இருக்கும்போது சும்மா இருக்குமே, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஒரு வேலை தேடும் போது தான் அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். ஓகே, நம்மளாலையும் அந்த வேலை கிடச்சிச்சின்னா நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட் மாறும், நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறும் அப்படிலாம் நம்ம யோசிப்போம். ஆனால் அந்த வேலை கிடைக்கிறதுக்கு அந்த ஒரு பாயிண்ட் வந்து அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் யாருமே இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கிடைக்கிற வேலையை செய்யுங்க. அது பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. சரிங்களா? இதுதான் என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you, tata.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?